காய்கறி மற்றும் சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடாம அடம் பிடிக்கும் குழந்தைகளுக்கு இதோ ஒரு ஸ்பெஷலான காய்கறி முட்டை ஆம்லெட். இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். உடலுக்கு ரொம்ப தெம்பானது. இதை ஒரே மாதிரி பேட்டர்னில் ஊற்றாமல் விதவிதமாக நம்ம ஊற்றி குழந்தைங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம். Athira Junction க்கு உங்களை வரவேற்கிறேன். வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த காய்கறி முட்டை ஆம்லெட் செய்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று மீடியம் சைஸ் எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸ் காய் வந்து ஒரு ஒரே ஒரு காயை தான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன காயாக இருந்தால் ரெண்டு கூட நீங்கள் நறுக்கிக்கலாம். ஒரே மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணது தான். கொடமிளகா பச்சை கலரை வந்து ஒரு முக்கால் வாசி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பவுலில் தனி மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தூள் உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் போல் தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து கரையட்டும். இப்போ இதோட மூணு முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் சப்போஸ் ரெண்டு முட்டை செய்கிறதா இருந்தால் நம்ம அளவுகள்லாம் முக்கால்வாசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையுமே நீங்கள் ஹேண்ட் விஸ்கால நல்லா கலந்து விட்டுருங்க, அடித்து விட்டுருங்க. ஓரளவு நல்லா முட்டை சாஃப்டாக வரணுன்னா நம்ம நல்லா இந்த கலந்துக்கிறதுல தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு காஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் அதில் போட்டுக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகட்டும். உருகின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பீன்ஸ் காயை அதில் சேர்த்துடுங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். ஆக்சுவலாக அந்த காய்கறியெல்லாம் அப்படியே பச்சையாக கலந்து ஆம்லேட் ஊற்றலாம். பட் குழந்தைகள் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை வந்து லைட்டாக அந்த வெண்ணெயில் வறுத்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி பீன்ஸ் காய் நல்லா வெந்து வரவும் அதோட அடுத்து குடமிளகாவை சேர்த்துக்கோங்க. குடமிளகா வந்து நீர் சத்து உள்ள காய், அதனால் அது சீக்கிரமே வெந்துடும். ஸோ அதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு மட்டும் வச்சுருங்க. இதோட ஸ்மெல்லாம் நல்லா கலந்து வரும். அதனாலேயே பாதி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது இதோட நாம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். வெங்காயம் ஆக்சுவலாக மூடி வச்சு வதக்க தேவையில்லை. ஸோ அதை நல்லா லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு அதோடு நாம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி இது எல்லாத்தையுமே மூடி வச்சு நாம் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுருவோம். ஏன்னா இது மெயினாக குழந்தைகள் வந்து காய்கறியை அவாய்ட் பண்ணாமல் சாப்பிடணுன்றதுக்காக தான் நம்ம இந்த அளவு வதக்குறோம்.
ஸோ இப்போ மூணு நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விட்டுட்டு நாம் இந்த கலவையை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாக இருக்கும் போதே நம்ம முட்டை வந்து பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கூட நீங்கள் ஒரு தடவை உப்பு சரி பார்த்துக்கலாம். உரப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்லெட் போட போகிறோம். ஸோ அதே கடாயில் நான் திரும்ப கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கிறேன். அது உருகுனதும் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த முட்டை கலவையை வந்து மொதல் கொஞ்சம் மட்டும் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும், ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ பொதுவாகவே நீங்கள் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு சாஃப்டாக வரும். முட்டை ஒரு பக்கம் வெந்ததும் அதை அப்படியே திருப்பி போட்டு ரெண்டாவது பக்கமும் நல்லா வேக விடுங்க. இதுக்கு மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்ணாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. திரும்ப நீங்கள் ரெண்டாவது டிசைனை எப்படி ஊற்றலான்னா, வெண்ணெயை போட்டுட்டு அது உருகுனதும் கொஞ்சம் முட்டை கலவையை ஊற்றிட்டு மூடி வைக்காமல் அப்படியே லேசாக வெந்த உடனே ரெண்டு பக்கமும் இப்படி மடித்து விடுங்க. நீங்கள் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு மடிக்க வராது. ஸோ நம்ம குழந்தைங்களை சாப்பிட வைக்க நம்ம தான் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இதை அப்படியே ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு வேக விடுங்க. இது வந்து நீங்கள் நினைக்கலாம் நார்மலாக ஊற்றுற ஆம்லேட் தானே, பட் இந்த மாதிரி காய்கறியை லேசாக வதக்கி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து சின்ன சின்னதாக கூட ஊற்றி முதல்ல நம்ம வீடியோவோட பிகினிங்கில் காமிச்ச மாதிரியும் ஊற்றி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ எந்த டிசைனில் வேணாலும் நீங்கள் ஊற்றி எடுத்து கொடுக்கலாம். உடலுக்கு ரொம்ப சத்தானது, அடம்பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.